ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியா ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியா உண்மையிலே பாவம் தான். அவங்களுக்கு வந்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற யாருமே சப்போர்ட் பண்ணலை. அவங்க எவ்வளவோ படித்து படித்து சொன்னாங்க, இங்கே பாருங்கள், அந்த ஆளை பார்த்தாலே ஃப்ராடு மாதிரி தெரியுது, அந்த ஆள் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்காக மட்டும்தான் இனியாவை அவர் வீட்டுக்கு மருமகளாக ஆக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொன்னாங்க. பட் யாருமே கேட்கல. அதுவும் ஈஸ்வரி, கோபிநாத், செழியன் மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப பண்ண அட்டகாசங்கள்லாம் தாங்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்போது இவங்களுக்கு பதிலடி கடைசியாக இழப்பு யாருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு தாங்க. பாக்கியா ரொம்ப ரொம்ப பாவம். இப்போ அவங்களுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கே அவங்க விரும்பலை. இப்போ அங்கே நடந்த பிரச்சனைகள்லேருந்து வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, யாருக்கிட்டையுமே பேசலை. அவங்க தன்னுடைய ரூமில் போய் உட்காந்து அவர் சொன்னதை நினச்சி பார்த்து அப்படி அழுகுறாங்க. அதாவது தன்னுடைய பொண்ணுக்கு கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கே பணத்தை கேட்குற அளவுக்கு கேவலமானவங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதே பணம் கேட்க மாட்டாங்க, அதாவது பணம் கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சுதாகர் அப்படி ஒரு வார்த்தையவே விட்டுருப்பாரு. ஸோ அதையெல்லாம் நினச்சி பார்த்து பாக்யா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இது, நம்மளுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி அடிக்கடி நம்ம ஜீரோ லெவலில் வந்துடுறோம், நம்மளுடைய குடும்பமே நமக்கு அதற்கு காரணமாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க யாருக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்களோ அவங்க எல்லாரும் தான் பாக்யாவை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ பாக்யா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மார்னிங் விடிஞ்சிருது. அப்போ பாட்டி, கோபிநாத், நம்ம ஜெனி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எழில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செழியன், அஞ்சு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்க டைமில் பாக்யா மாடியிலேருந்து கீழே இறங்கி வர்றாங்க. ஈஸ்வரி வந்த உடனே பாக்யா எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாக்யாவும் போய் காஃபி போட்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு எதுவுமே பேசாமல் அந்த இடத்துலேருந்து அமைதியாக கிளம்பி போகிறாங்க. அப்போது ஈஸ்வரி கூப்பிட்டு பேசுகிறாங்க, என்னாச்சு பாக்யா, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, எதுக்கு நீ நேற்றுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்க அப்படின்ற மாதிரி முதல்ல கேட்குறாங்க. அதற்கு பாக்யாவும் வந்துட்டு எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருக்காங்க. என்ன பாக்யா, சீக்கிரம் சொல்லு, உண்மையை சொல்லு, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே கேட்குறாங்க. நம்ம செழியனும் என்னம்மா எதுவும் நடக்காமல் நீ இப்படி இருக்க மாட்டியே, எதுவும் பிரச்சனையாம்மா சொல்லுமா, நேற்று ரெஸ்டாரண்ட்டில் எதுவும் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ பாக்கியா யாருடைய கேள்விக்கும் பதில் சொல்லவே விரும்பலை. அண்ட் அவங்கள யாரை பார்த்தாலுமே பாக்கியாவுக்கு ரொம்பவே வெறுப்பாக இருக்குது. ஏன்னா அவங்க எல்லாரும் தான் பாக்கியாவுடைய இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் அவங்களால யாரையுமே முழுசாக மன்னிக்கவும் முடியாது அப்படின்றதுனால ரொம்பவே அமைதியாக இருக்காங்க. தயவுசெய்து என்னோட வாயை கிளறாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் பாக்கியா ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ பாக்கியாவோடைய வாயை கிளறி பார்த்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் கஷ்டம் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போது இதற்கப்புறம் வந்துட்டு பாக்கியா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே, ஏதாச்சும் நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா ஏதாவது பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அமைதியாக கிளம்புறதுக்கு பார்க்காங்க. அப்போ ஈஸ்வரி விடவே இல்லை. என்னன்னு சொல்லு பாக்கியா, என்ன பிரச்சனை, எதுக்கு நீ இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்கும்போது, இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் உங்கள் சம்மந்தி சம்மந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர்னு சொன்னீங்கல்ல, ஆனால் அவர் மொத்தமாக என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை எடுத்துக்கிட்டாரு, உங்களுக்கு தெரியாது இன்றைக்கி நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை இழந்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதை கேட்டோடனே யாருக்குமே ஒன்றும் புரியல. என்னடா இது, இவங்க ஏதோ சொல்கிறாங்களே, மர்மமாக சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட ஆளா அவர் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் ஒரே குழப்பமாக தான் இருக்குது. நீ என்ன பாக்கியா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாக்கியா நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்னைக்கு உங்களோட சம்மந்தி வந்தார், வந்து என்னை வெளியில் போக சொல்லிட்டாரு, அதுவும் நிரந்தரமாக இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ என் கையில் ஒன்றுமே இல்லை. ரெஸ்டாரண்ட் நான் ஒவ்வொரு செங்கலும் பார்த்து பார்த்து, நான் ஒன்றும் பெட்டி பெட்டியாக பணம் கொடுத்து வாங்கலை, ஒவ்வொரு செங்கலையும் பார்த்து பார்த்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கின ரெஸ்டாரண்ட்டு, அதை என்கிட்டேருந்து சொடக்கு போடுற டைமில் உங்களோட சம்மந்தி பிடுங்கிட்டாரு. நான் அப்போவே சொன்னேன், ரெஸ்டாரண்ட்டை கேட்டு வந்தவர் ரெண்டாவது பொண்ணை கேட்டு வந்திருக்காரு அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை இருக்கும், தயவு செய்து கொஞ்சம் யோசிங்கன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் நீங்கள் யாருமே என்னுடைய பேச்சை கேட்கவே இல்லை. என்னை முட்டாள்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ உண்மையிலே யார் முட்டாள்ன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவர் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை என்கிட்டேருந்து பிடுங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போ கோபிநாத் சொல்கிறாரு, இல்லை பாக்கியா, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி அப்பவும் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, நான் எதையும் தப்பாக புரிஞ்சுக்கலை, உங்களோட சம்மந்தி தான் தப்பாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு அவர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தார், வந்து என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? இதுக்கப்புறம் உங்களுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் சீக்கிரமாக இங்கேருந்து காலி பண்ணிட்டு போயிடுங்கன்னு சொன்னார். அதுக்கு நான் போக முடியாது, உங்களோட நேம் மட்டும்தானே சேஞ்ச் ஆகும்னு சொன்னீங்கன்னு நான் கேட்டதுக்கு அவர் என்னை பார்த்து, இங்கே பாருங்கள், ரெஸ்டாரண்ட் உங்களுடைய பொண்ணு பேரில், இனியாவோட பேரில் இருக்குது. ஸோ இனியா கிட்ட நாங்கள் பர்மிஷன் வாங்கியாச்சு, இந்த ரெஸ்டாரண்ட்டை நாங்கள் வந்து ரீக்ரியேட் பண்ண போகிறோம், பண்ணிட்டோன்னா நாளைக்கு எங்களோட டீம் எல்லாருமே இங்கே வந்துடுவாங்க, அண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் மேனேஜராக இருக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எதையுமே அவர் சொல்லலை. அதாவது பாக்யா வந்து வீட்டில் இருக்க யார்கிட்டையும் சொல்லலை. அதையெல்லாம் விட்டுட்டு நடந்த முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்கிறாங்க. ஸோ இது இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பாக்யா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ சுதாகர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள் சம்மந்தி, இதுக்கப்புறம் உங்களுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எந்த வித சம்மந்தமும் கிடையாது, வெளியில் போங்க அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம், இது என்னுடைய ரெஸ்டாரண்ட்டு, நான் பார்த்து பார்த்து உருவாக்கின என்னுடைய ரெஸ்டாரண்ட், என்னால் கண்டிப்பாக வெளியிலலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. பட் அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாரு, நீங்கள் வெளியில் போகி தான் ஆகணும், உங்களுக்கு வேறு வழியே கிடையாது சம்மந்தியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே நக்கலாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல பாக்யாவை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். பாக்யா என்ன பண்ண போகிறாங்க இதற்கப்புறம், அவங்களோட அடுத்த கட்ட முடிவு என்ன, எதை நோக்கி அடுத்து பயணம் பண்ண போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் அடுத்தடுத்த எபிசோட் நகரப்போகுது. ஸோ இப்போ சுதாகர் வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி பாக்யாவை வெளியில் அனுப்புறதுலே குறியாக இருக்கிறாரு. பாக்யா வெளியில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்ல விடாப்பிடியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதற்கு சுதாகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ணி கொடுக்கல அப்படின்னா உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுறாரு. மிரட்டினதுக்கப்புறம் பாக்யா வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வச்சுக்கோங்க சார், என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் சும்மாவே வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு ஒரு பிச்சையாக போட்டதாக நினச்சிக்கிறேன், இப்போ கூட என்னால் பணம் உங்ககிட்ட கேட்க முடியும், என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நான் எதுக்காக உங்களுக்கு சும்மா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாருங்கள் சம்பந்தியம்மா, நீங்கள் வந்து நான் பணம் கொடுக்கும் போதே நீங்கள் வாங்கியிருந்திருக்கணும், இப்போ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணுக்கு கொடுக்குற ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் பணம் கேட்குற அளவுக்கு கேவலமான ஆளா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அவருடைய வார்த்தைகள் கொஞ்சம் கூட சரியே இல்லை, ரொம்பவும் அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளாக தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ பாக்யா எவ்வளவோ பொறுத்தே தான் போகிறாங்க, ஏன்னா வேறு வழி கிடையாது, இனியாவுக்காக அவங்க பொறுத்து தான் போகிறாங்க. இனியாவுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா ரொம்பவே பயப்படுறாங்க. இனியாவுக்கு ஏதாச்சும் ஆகிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. அண்ட் இனியா வந்து இப்போ தான் ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லைஃப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல நல்ல ஃபோட்டோஸாக எடுத்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு பாக்யா கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ஓகே, இனியாவுக்கு வந்து இப்போ தான் அவளுடைய வாழ்க்கை கொஞ்சம் செட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆகாஷை மறந்து அவள் அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். அதனால நம்ம வந்து இப்போதைக்கு என்ன பண்ண வேண்டாம், எதுவுமே இங்கே நடக்கிற விஷயங்களை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய வாயை கட்டி போட்டுட்டு ரொம்பவே கம்முன்னு இருக்காங்க. உண்மையிலே ஒரு அம்மா வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் பாக்யா இருக்கிறாங்க. ஸோ கோபி கூட இந்த அளவுக்கு இனியாவுக்காக பண்ணியிருப்பாரா அப்படின்னு தெரியாது. பட் பாக்யா வந்து எந்த எல்லைக்கும் போய் தன்னுடைய பொண்ணுக்காக என்ன வேணாலும் நான் பண்ணுவேண்டா அப்படின்னு சொல்லி பண்ணி காமிச்சிருக்காங்க.
ஸோ இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை தெரிஞ்சே தான் அவங்க கொடுத்துருக்காங்க. சுதாகர் ரொம்பவே வாய் பேசினார் இறுதி வரைக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ரொம்பவே சீப்பான ஆளுங்க, அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய வார்த்தைகள் பேசினார். பட் பாக்கியா வந்து எதுவுமே சொல்லலை. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வீட்டில் வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்பயும் வந்துட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டியாக இருக்கட்டும், கோபிநாத்தாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை எப்படி அவர் வாங்கியிருப்பார், நீ ஏதாச்சும் தப்பாக புரிஞ்சிட்டு இருந்திருப்ப, இல்லை நீ எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கியா, இல்லை நீ அவர்கிட்ட கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. நான் கேட்டுட்டேன், அவர் வந்து எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்கிறதுக்கு அவர் தயாராகவே இல்லை. அவர் நம்மக்கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கணும்னு நினச்சாரு, அதை பிடுங்கிட்டாரு, அவ்வளோதான். இதுக்கு மேலே இன்னும் அவருக்கு நம்மக்கிட்ட இருந்து எதுவுமே தேவை கிடையாது. இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட அவர் பழகுறது கூட சந்தேகம்தான் அப்படின்ற அத்தனை விஷயங்களையும் பாக்கியா தெளிவாக ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கோபிநாத் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை பாக்யா, அப்படியெல்லாம் உன்னை விட்டுற முடியாது. அவர் வந்து பணத்தை எதற்காக வாங்கினாரு, அதாவது பணத்தையே கொடுக்காம ரெஸ்டாரண்ட்டை எதற்காக வாங்கினாரு அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சே ஆகணும். அண்டு கண்டிப்பாக உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டையும் திரும்ப வாங்கி ஆகணும். நான் வந்து அவங்க வீட்டுக்கு போய் நேரில் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ அப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி ஓகே, வீட்டுக்கு கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வரலை அப்படின்றத நம்ம வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இவர் கொடுத்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பாக்கியா சொன்ன உடனே ஈஸ்வரி பாட்டியும் கோபிநாத்தும் அப்போ கூட உண்மைகளை ஒத்துக்கலை. ஸோ கோபிநாத் வந்து கிளம்பி போகிறாரு. போய் அவங்க வீட்டுக்குள்ளே வாசலில் நிற்கிறாரு. அப்போ இவர் பார்த்துட்டு, ஓ அப்போ அந்த அம்மா தான் சொல்லி அனுப்பியிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் முறைச்சிக்கிட்டே இருக்கார். முறைச்சிக்கிட்டே இருந்துட்டு, வாங்க சம்மந்தி உள்ளே வாங்க உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ளக்க அப்போ தான் வர்றாங்க. ஸோ வந்த உடனே வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வந்துட்டு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. பாக்கியா பாக்கியா சொன்ன விஷயங்களை இவர் அங்கே போய் சொல்கிறாரு. இல்லை சம்மந்தி, பாக்கியா வந்து என்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொன்னா, அதாவது நீங்கள் வந்து அவளுடைய ரெஸ்டாரண்ட்டை மொத்தமாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இனியா பேரில் மட்டும் மாற்றினது மட்டும் இல்லாமல் வெளியில் போக சொன்னீங்க, மொத்தமாக வாங்கிக்கிட்டீங்கன்ற உண்மைகளை இன்றைக்கி தான் எங்ககிட்ட சொன்னா, அது வந்து உண்மையா, எதற்காக நீங்கள் அப்படி பண்ணீங்க, பாக்யா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் கேள்வி கேட்குறாரு. ஸோ கோபிநாத்தோடைய கேள்விக்கு இவரால் உண்மையான பதிலை சொல்ல முடியல. ஆமாம், நான் வந்து இதுக்காக தான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா ரொம்பவும் கேவலமாக நினைப்பாங்க அப்படின்றதுனால அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நடக்காத விஷயங்கள் அப்படின்றத பற்றி இவங்க வந்து பேச, அதாவது எனக்கும் பாக்யா மேடத்துக்கும் வந்துட்டு எப்போவுமே ஒன்று போல் ஒத்து போகாது, என்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வேறு மாதிரி இருக்கும், அண்ட் அவங்களோட எண்ணங்களும் சிந்தனைகளும் வேறு மாதிரி இருக்கும், அதனால தான் நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேட்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுதாகர் வந்து கேட்குறாரு, என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம செழியன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீங்க, காலி பண்ண சொல்லிட்டீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அது கரெக்டு தான், ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன பேசுனாங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சொல்லலை அப்படின்ற மாதிரி இவரும் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் சம்மந்தி, என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தேன் ரெனுவல் ஒர்க்கு பார்க்குறதுக்காக. அந்த டைமில் உங்களுடைய மனைவி அங்கே வந்தாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் ரொம்பவே வந்துட்டு தாழ்ச்சியாக என்னை பற்றி பேசினாங்க. என்னை பார்த்து உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் பிச்சையாக போட்டுட்டேன், எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் இது வரைக்கும் இத்தனை வருஷம் பிஸ்னஸ் வாழ்க்கையில் நான் கேட்காத வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்லாம் நான் எதற்காக கேட்கணும், நீங்களே சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள்லாம் கேட்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? அதனால தான் நான் என்ன பண்ணேன், அவங்கள வெளியில் போக சொன்னேன். அவங்க சொன்னதுக்கு நானும் ஏதாவது சொல்லணும்ல, அதுக்காக சொன்னேன். மனசார எந்த ஒரு வார்த்தையும் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி பூசி மொழுகிறாரு. பட் அவர் வந்து உண்மையிலே என்ன பண்ணியிருப்பார், திமிராதான் அந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே பேசியிருப்பார் அப்படின்ற விஷயம் நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். நேற்று எபிசோடில் தான் பேசியிருந்தார் ரொம்பவே திமிரா பாக்கியலட்சுமியை வெளியில் போக சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பூட்டி சாவியை கூட என்ன பண்ணிட்டார், இன்னைக்கு எபிசோட்லேயே அவர் கொண்டுட்டு போயிட்டார். ஸோ இப்போ இதனாலே வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள். பட் பாக்கியாவுக்கு வந்து எல்லா உண்மைகளும் தெரிஞ்சு தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்னைக்கு வெத்து பேப்பரில் கையெழுத்து நீங்கள் போட்டால் தான் உங்கள் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொன்னாரோ அன்னைக்கே பாக்யாவுக்கு நடந்த எல்லா விஷயங்களும் தெரியும். இது என்னைக்கா இருந்தாலும் இந்த ரெஸ்டாரண்ட் நம்ம கையை விட்டு போயிடும் அப்படின்ற உண்மை பாக்யாவுக்கு தெரிஞ்சு தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கையெழுத்தே போட்டிருப்பாங்க. ஸோ பாக்யா ரொம்ப ரொம்ப பாவம். அவங்க வந்து ஒவ்வொன்றா கஷ்டப்பட்டு உருவாக்குறது, இவங்க வந்து எல்லாருமே அதை அழிச்சு விட்டுட்டு போகிறது, இப்படிப்பட்ட காரியங்களை தான் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்யா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. குடும்பத்தில் இருக்கிற யாரும் அவங்களுக்கு சப்போர்ட்டும் கிடையாது. அண்டு இந்த மாதிரி யாரும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டும் பண்ணுறது கிடையாது, பிரச்சனைகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஸோ பாக்யா இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோபிநாத்தும் அவர்கிட்ட எவ்வளவோ போராடி கேட்டு பார்க்குறாரு. பட் அவர் வந்து பொய் மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ அவர் சொல்கிறது பொய்யாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே ரொம்ப நல்லா புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்குன்னு ஒரு ஸ்டோரியை ரெடி பண்ணி சொல்கிறாரு. அதே தான் அந்த பக்கம் பாக்கியாவும் ஒரு சில ஸ்டோரியை ரெடி பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யார் சொல்கிறது உண்மை அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ யார் சொல்கிறது உண்மை அப்படின்றது இப்போதைக்கு இன்னும் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஸோ சீக்கிரமாகவே வந்துட்டு இவங்க மாட்டணும் அப்படின்றதான் நம்மளுடைய எண்ணம். ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ சுதாகருடைய விருப்பப்படி எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. கோபிநாத்துக்கு ஆல்ரெடி வந்துட்டு சுதாகர் மேலே கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. இவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி இருக்குடா, ஆனால் தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செழியன்கிட்ட ஆல்ரெடி சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருந்தார். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டான ஒன்று தான். ஏன்னா அவர் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நிறையா இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள் பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியுதுங்க. ஸோ இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்துட்டு இந்த இனியா ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பாக்யலட்சுமி இப்போக்குள்ளே இந்த கம் கண்டினியூவான எபிசோட்ஸில் அந்த இனியாவுக்காக மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே பொறுத்து பொறுத்து போகிறாங்க. ஸோ இனியா வந்துட்டு அந்த ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் பாக்யாவால் சமாளிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே முடிஞ்சு போச்சு. பாக்யா கிட்டேருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டையும் அவர் என்ன பண்ணிட்டாரு, வாங்கிட்டாரு. ஸோ வீட்டில் இருக்கவங்களும் அவங்கக்கிட்ட போய் பேசி பார்க்கும்போது இவங்களும் வந்துட்டு ஓகே நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்லி அவங்கள வந்து கொஞ்சம் இது பண்ணியும் வைக்கிறாரு. ஸோ சுதாகர் சொல்கிறது பொய் அப்படின்றத இதற்கப்புறமாவது நம்ம கோபிநாத்தும் சரி செழியனும் சரி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, கோபிநாத் எப்படி உண்மைகளை வந்து ஒத்துக்க போகிறாரு, அண்ட் பாக்யாவுக்கு எந்த வகையில் துணையாக இருக்க போகிறாரு அப்படின்ற எபிசோடு அடுத்தடுத்து தாங்க வரப்போகுது. ஸோ எழில் வந்து எப்போவுமே என் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவங்க அப்பாவை ஒரு கடுகளவு கூட நம்ப மாட்டார். அவர் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணுவார் அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதற்கப்புறமும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக பாக்யா ஒதுங்கி தான் போகிறாங்க. இப்போவும் வந்துட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்க, பாட்டியை திட்டுறதுக்கு ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ கூட இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, பாக்யாவும் ரொம்ப அமைதியாக இருங்க, தயவுசெய்து எதுவும் பிரச்சனையை உண்டு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே என்ன பண்ணாங்க, அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்துட்டு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பாக்யலட்சுமி சீரியலில் உங்களுக்கு இனியாவுக்கு சதீஷ் கூட கல்யாணம் நடந்ததில் சந்தோஷம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு ஆகாஷ் கூட கல்யாணம் நடந்திருந்தா இல்லை நல்லா இருந்திருக்கும், இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிங்கனாலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாஷை பார்த்தீங்கன்னா செல்வி வெறி கொண்டு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஆகாஷ் வந்து என்ன பண்ணிடணும், ஒரு கலெக்டர் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ ஆகாஷ் வந்து எப்படியாவது கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அவரும் நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது ஆகாஷை வந்து கோச்சிங் கிளாஸில் சேர்த்து விட்ருக்காங்க செல்வி. நிறைய நகை, அவங்களுடைய நகைகள் எல்லாத்தையுமே அடகு வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ஆகாஷை திரும்பவும் வந்துட்டு கோச்சிங் கிளாஸில் சேர்த்து விட்ருக்காங்க. அப்போது நம்ம செல்வி சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருப்பா, நீ படிச்சுட்டு எங்கே யாருக்கும் செய்ய வேண்டாம், எங்கள் உன்னுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியெல்லாம் நீ பார்க்க வேண்டாம், எங்களுக்கும் நீ கொஞ்சம் கூட செய்யவே வேண்டாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கணும், எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, நீ நல்ல மார்க் வாங்கி நீ வந்து சீக்கிரமாக கலெக்டர் ஆகணும், அது மட்டும்தான் உனக்கு மரியாதை. எல்லாருமே வந்துட்டு வேலைக்காரியோட மகன் செல்வி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் இதுக்கப்புறம் கலெக்டருடைய அம்மா தான் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேர் வந்துட்டு வரணும், அதுக்கு வந்து நீ தான் ஒரு காரணமாக இருக்கணும், நீ தான் அதை நடத்தியும் காட்டணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அப்போது ஆகாஷ் வந்து கண்டிப்பாம்மா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப சூப்பராக இதுக்கப்புறம் வர எக்ஸாம் எழுதுவேன், ஆனால் நான் வீட்டிலேருந்தே படிச்சிருப்பேன்ல, எதற்காக நீங்கள் வந்து கோச்சிங் கிளாஸ்க்கு பணம் ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட தன்னுடைய அம்மாவுக்கு செலவாகிடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு நல்ல பையனையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.